முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரசாரங்களுக்கு பயன்படுத்தப்படும் சிறுவர்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை. சூடுபிடிக்கும் தேர்தல் களம், ஏட்டிக்கு போட்டியாக சஜித், ரணில், அனுர மற்றும் நாமல் உள்ளிட்டோர் பிரசாரம். கொழும்பில் பயங்கரம், மகனை வெட்டி கொன்ற தந்தை, மனைவி மீதும் கொடூர தாக்குதல். கோர விபத்தில் சிக்கிய பெண் பலி. சாய்ந்தமருது அரசியல் மேடையில் இரு குழுக்களுக்கிடையில் மோதல். புதிய நிபந்தனைகளின்றி போர் நிறுத்தத்தை அமுல்படுத்த தயார் என்கிறது அமாஸ்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதற்கு எதிராக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையால் செயற்பட முடியாவிட்டால் அவ்வாறான அதிகாரத்தை பேணுவதில் அர்த்தமில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு சிறுவர்களை பயன்படுத்துவதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது எனவும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்தின் பிரகாரம் சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்துவது துஷ்பிரயோகமோ வன்முறையோ அல்ல என்பதே இதற்கான காரணம் எனவும் அதன் பணிப்பாளர் ஷனிகா மலல்கொட ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளரிடம் வினவிய போதே தேர்தல் ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்கு சிறுவர்களை பயன்படுத்துவதை தடுக்க தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை செயற்பட வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
ඕනම ආකාරයේ ප්‍රචාරණයක් සඳහා ළමයින් භාවිතා කළා. ඒ සම්බන්ධයෙන් ළමා ආරක්ෂණ අධිකාරියක් තියෙනවා. ඒ වගේම පොලිස් දෙපාර්තමේන්තුවේ කාන්තා හා ළමා කටයුතු අංශයක් වෙනම තියෙනවා. ඔය එම ආයතන පැමිණිලි සිදු කිරීමෙන් ඒ අදාළ කටයුතු නීතිමය කටයුතු කිරීමේ හැකියාව තියෙනවා. මේ සම්බන්ධයෙන් වෙනම පත් කර දෙන අධිකාරියක් ළමා ආරක්ෂක අධිකාරිය. ඉතින් ඔවුන්ගේ වගකීමක් තමයි මේ වෙලාවේ ඒ සම්බන්ධයෙන් මැදිහත් වෙලා ඒ කටයුතු කරන එක. ඒක මැතිවරණ කමිෂන් සභාව අමුතුවෙන් ඔවුන්ට පෙන්වා දිය යුතු කාරණාවක් නෙවෙයි.
தேர்தல்கள் இல்லாத காலத்திலும் சிறுவர் துஷ்பிரயோகத்தை கையாள்வதற்கு சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிகாரம் உள்ளது. ஆனால் அந்த அதிகாரம் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டால் அதன் அர்த்தம் என்ன? மேலும் சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவது சேவைக்கு பயன்படுத்துவதே என தெரிவித்த அவர், அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்புடைய அதிகாரிகளின் பொறுப்பாகும் எனவும் வலியுறுத்தினார். அத்தோடு பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரும் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதால் அதற்கு வேறு அதிகாரம் தேவையா என அவர் கேள்வி எழுப்பினார்.
தேர்தல் பிரச்சாரத்திற்கு குழந்தைகளை பயன்படுத்துவது மன ரீதியான துஷ்பிரயோகம் இல்லையா? இதனால் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் கேள்விக்குள்ளாக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தேர்தல் பிரச்சாரத்திற்கு குழந்தைகளை பயன்படுத்துவது தொடர்பான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அண்மை காலமாக பரவி வருகிறது. இது தொடர்பில் சுரகிமு தருவன் தேசிய இயக்கம் இன்று தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளது. அத்தோடு தேர்தல் நடவடிக்கைகளுக்கு சிறுவர்களை பயன்படுத்த வேண்டாம் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு அரசியல் கட்சிகளுக்கு அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த வருட ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பை பயன்படுத்துவதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்காக வழங்கப்பட்ட கடந்த 4, 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் வாக்களிக்க முடியாத அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் வாக்களிக்க நேற்று மற்றும் இன்றும் மேலதிக நாட்கள் வழங்கப்பட்டன. அதன்படி இதுவரை தபால் மூல வாக்குகளை பயன்படுத்த முடியாத அரசு அலுவலர்கள் இன்றும் தமது தபால் வாக்குகளை பயன்படுத்தியிருந்தனர். எவ்வாறாயினும் இன்றைய தினத்திற்கு பின்னர் தபால் மூல வாக்குகளுக்கு விண்ணப்பித்த எந்தவொரு அரசாங்க ஊழியர்களும் தபால் வாக்குகளை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்புவோர் வாக்காளர் அடையாள அட்டை இன்றியும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க முடியும் என சுதந்திரம் மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டு இயக்கமான பெஃப்ரல் அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் நிறைவேற்ற பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
අතර ප්‍රඥප්තීන් වලින් අපි එකඟ වෙලා තියෙනවා.
வாக்களிப்பு இடம்பெறும் தினத்தன்று மதியம் நாடு திரும்பும் வாக்காளர்களும் தேர்தலில் வாக்களிக்க முடியும். தமது கடவுச்சீட்டை வாக்களிப்பு நிலையங்களில் காண்பித்து குறித்த தினத்தில் நாடு திரும்பியதை உறுதிப்படுத்த முடியும் என்பதுடன் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இருப்பின் எவ்வித தடையுமின்றி வாக்களிக்க முடியும். எனவே எவரும் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியாது என எண்ண வேண்டாம் என அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
நாட்டை பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளும் குழுக்களுக்கு தாம் ஒருபோதும் ஆதரவளிக்கவில்லை என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிருலப்பனை பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාත් අනුර කුමාර දිසානායක අපේක්ෂකවරයාත් දැන් අද එකම දේශපාලන ජෝඩුවක්. ඒ අයගේ ඒ දෙපළගේ එකම අරමුණ සජිත් ප්‍රේමදාසගේ ජයග්‍රහණය වළක්වාලන්නට ගහන්න පුළුවන් හැම ගැටයක්ම ගහනවා, කරන්න පුළුවන් හැම කුමන්ත්‍රණයක්ම කරනවා. හැබැයි ඒ දෙපළම මතක තියාගන්න, රාජපක්ෂලා හිටපු කැබිනට්ටු වල හිටපු සමාජිකයෝ දෙන්නම හිටියා රාජපක්ෂ මහත්තුරුත් එක්ක එකට වාඩි වෙලා කැබිනට් එකේ. මතක තබා ගන්න, කිසිම දවසක රට බංකොලොත් කරපු කණ්ඩායම වෙනුවෙන් කඩේ නොගිය පුද්ගලයෙක් මේ සජිත් ප්‍රේමදාස සමගි ජන බලවේගය අපේ කණ්ඩායම.
இன்று சஜித் பிரேமதாசவின் வெற்றியை எல்லா முடிச்சுகளையும் போட்டு தடுப்பதுதான் அந்த அரசியல்வாதிகளின் ஒரே இலக்கு. சாத்தியமான அனைத்து சதிகளும் செய்யப்படுகின்றன. எனது வெற்றியை தடுக்க எதிர்க்கட்சிகள் சதிகளை மேற்கொண்டாலும் பலனில்லை. ஆனாலும் அவர்கள் இருவரும் ராஜபக்சர்களின் முன்னாள் அமைச்சரவையில் அங்கம் வகித்தவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இருவரும் ராஜபக்ஷவுடன் அமைச்சரவையில் ஒன்றாக அமர்ந்திருந்தனர். நினைவில் கொள்ளுங்கள், நாட்டை வங்குரோத்து செய்த குழுவோடு என்றும் சஜித் பிரேமதாசவும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணையாது. எனவே 21ஆம் திகதி உங்கள் மதிப்புமிக்க பங்களிப்பை பயன்படுத்தி நாட்டு மக்களுக்கு ஒரு முற்போக்கான திருப்புமுனைக்கு முன்முயற்சி எடுப்போம் என அவர் தெரிவித்தார்.
අපි කවදාවත් කඩේ ගිහිල්ලා නෑ මේ රට බංකොලොත් කරපු කණ්ඩායම වෙනුවෙන්. ඒ නිසා මතක තබා ගන්න, 21 වෙනිදාට තමුන්නාන්සලාගේ වටිනා කතිරය උපයෝගී කරගෙන මේ රටේ ජනතාවට ධනාත්මක, ගුණාත්මක, හරාත්මක ප්‍රගතිශීලී හැරවුම් ලක්ෂයකට ඔබ සියලු දෙනාම මුල පුරන්නේ කියලා ඉල්ලීමක් කරමින් ඔබ සියලු දෙනාටම ජය වේවා කියා ප්‍රාර්ථනා කරමින්.
எதிர்வரும் 5 வருடங்களில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பாடுபட உள்ளதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்ற இயலும் sri Lanka பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
මම ජනාධිපති වුණේ රටේ ආර්ථිකය කැඩුනේ අවස්ථාවේ. මතකද 2022 කෑම තිබුණේ නෑ, බේත් තිබුණේ නෑ, ඩීසල් තිබුණේ නෑ, ගෑස් තිබුණේ නෑ, භූමි තෙල් තිබුණේ නෑ, පෝර තිබුණේ නෑ. මං ඒක බාරගත්තා. වෙන කවුරුත් හිටියේ නෑ මේ වගකීම බාර ගන්න. අනුර දිසානායකවත් සජිත් ප්‍රේමදාසවත් හිටියේ නෑ. මේක අරගෙන අද ඊට වඩා හොඳ තත්ත්වයක් තියෙනවා. අද ලයිට් තියෙනවා, ආහාර තියෙනවා, අද ඩීසල් තියෙනවා, අද ගෑස් තියෙනවා, අද පෙට්‍රල් තියෙනවා, අද භූමි තෙල් තියෙනවා, අද පොහොර තියෙනවා.
கடந்த 2 வருடங்களில் இந்த நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்து அனைவரும் வாழக்கூடிய நாட்டை உருவாக்கியுள்ளோம். அடுத்த 5 வருடங்களில் இந்த வேலை திட்டத்தை வலுவாக அமுல்படுத்தி நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுப்பேன். மக்கள் தமது பிள்ளைகளின் மற்றும் நாட்டின் எதிர்காலத்திற்கான வேலை திட்டத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரம் சரிவடைந்த வேளையிலேயே நாட்டை ஏற்றேன். 2022 அத்தியாவசிய பொருட்கள் ஒன்றும் எமக்கு கிடைக்கவில்லை. மின்சாரம் இருக்கவில்லை. கஷ்டங்களுடன் வாழ்ந்தோம். பெண்கள் அதனை மறந்திருக்க வாய்ப்பில்லை. அன்று இப்போதிருக்கும் முன்னேற்றம் கிட்டும் என்று நினைக்கவில்லை. அனுரவும் சஜித்தும் அன்று இருக்கவில்லை.
ஆனால் நான் ஏற்றதால் நாட்டில் தட்டுப்பாடுகள் நீங்கி நல்ல நிலைமை காணப்படுகிறது. அதனால் மக்கள் சுமூகமாக வாழ முடிந்துள்ளது. அன்று பொருட்களின் விலை அதிகரித்து காணப்பட்டது. ரூபாவின் பெறுமதி பெருமளவில் அதிகரித்திருந்தது. இன்று மக்கள் வாழ்க்கை சுமைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். இருப்பினும் எனது முயற்சிகள் ரூபாவின் பெறுமதியை அதிகரிக்கச் செய்யாமல் ஓரளவு சுமூகமான நிலைமைக்கு வந்திருக்கிறது. பொருட்களின் விலையும் குறைந்திருக்கிறது. நான் மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக மொத்த தேசிய உற்பத்தியில் 5% கடனை மட்டும் பெறுவதற்கு மாத்திரம் அனுமதி கிடைத்தது. இந்த கட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலேயே முன்னேற்றங்களை ஏற்படுத்தினோம் என அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
අපිට තියෙන ප්‍රශ්නේ අපේ හාමුදුරනේ බොහෝ දේශපාලඥයන් මේ
வரிசை யுகத்தை நீக்கிவிட்டதாக ஜனாதிபதி கூறினாலும் தற்போது கடவுச்சீட்டுக்கான வரிசை நீடிப்பதாக sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
තවත් සමහර නායකයෝ තියෙනවා පෝලිං අයින් කරන එක තමන්ගේ වගකීමක් කියලා.
வரி அதிகரிப்பு மற்றும் அரசு சொத்துக்களை விற்பனை செய்வதாலேயே அரசு வருமானம் அதிகரிப்பதாக அரசாங்கம் கருதுமானால் அது தவறான விடயமாகும். நட்டம் ஈட்டும் அரசு நிறுவனங்களை விற்பனை செய்வதால் ஒருபோதும் தீர்வு காண முடியாது. வரிசை யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததாக ஜனாதிபதி கூறுகின்றார். இன்னும் கடவுச்சீட்டுக்காக வரிசை நீடிக்கின்றது. அதற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குகின்ற போது வெளிநாட்டவர்கள் விசாவுக்காக வரிசையில் நிற்பதாக sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
පොලිසිය මහතුරු දාලා පාස්පෝර්ට් පෝලිම කන්ට්‍රෝල් කරගත්ත ගමන් එයාපෝට් එක ඇතුලේ ඉමිග්‍රේෂන් පෝලිම ආවා, වීසා පෝලිම. වීසා පෝලිම එනවා.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා පටන් ගන්න.
ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் போது தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான தரப்பினர் குழப்பங்களை விளைவிக்கும் சூழ்ச்சியில் ஈடுபட தயாராக உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். திகனையில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
අලුත් ජීවයක්, අලුත් පණක් ලබා දෙන එක තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවේ අපේක්ෂාව.
தற்போதுள்ள அரசியல் நெருக்கடியிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கான கொள்கை ஒன்று அவசியம். தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனைத்தும் கேலியாகிவிட்டது. எனவே மக்கள் சிந்தித்து இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
භාණ්ඩ හා සේවාවලට නව පණක් දෙන ආර්ථිකයක් තමයි ජාතික ජනබලවේගය ආණ්ඩුව ඉදිරිපත් කරන්නේ.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பு ரத்மலானை பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு நேற்று அதிகாலை ரகசியமாக நுழைந்த தந்தையொருவர் உறங்கிக் கொண்டிருந்த மகனை வெட்டி கொலை செய்ததுடன் மனைவியை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாளிகாவு வீதியில் உள்ள வீடொன்றில் வசித்து வந்த 26 வயதுடைய லஹிரு லஷான் என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையாளி என சந்தேகிக்கப்படும் நபரின் 54 வயது மனைவி பலத்த வெட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான தந்தை வேறு ஒரு பகுதியில் வசித்து வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சத்தம் கேட்டு அயலவர்கள் வீட்டிற்குள் வந்த நிலையில் பலத்த காயமடைந்த தாயும் மகனும் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் எனினும் மகன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான தந்தை பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ள நிலையில் தந்தையை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட என்போல்ட் தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட சிசு கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட என்போல்ட் தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றில் இருந்து சிசு ஒன்றின் சடலம் ஒன்று கடந்த திங்கட்கிழமை மீட்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை மற்றும் 24 வயதுடைய பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த விசாரணையில் சந்தேக நபரான சாரதிக்கும் தனக்கும் இடையில் ஏற்பட்ட உறவின் காரணமாக மாவனெல்ல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் பெண் குழந்தையை பெற்றெடுத்ததாக குறித்த பெண் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வீட்டில் பணிபுரியும் தனது சகோதரியின் உதவியுடன் சிசுவை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு சடலத்தை மறைப்பதற்காக முச்சக்கர வண்டி சாரதியுடன் அக்கரப்பத்தனை பிரதேசத்திற்கு வந்ததாக சந்தேகத்திற்குரிய பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். சுங்கவரி செலுத்தாமல் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட வெளிநாட்டு மதுபானம் உள்ளிட்ட பொருட்கள் விமான நிலையத்தில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கைக்கு வரி செலுத்தாமல் கொண்டுவரப்பட்ட பல்வேறு வகையான வெளிநாட்டு மதுபானங்களின் 159 போத்தல்கள், 175 வெளிநாட்டு சிகரெட் பொதிகள் உள்ளிட்டவற்றுடன் 6 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் வத்தளை, கொட்டகலை மற்றும் கொழும்பு 13 பிரதேசங்களில் வசிப்பவர்கள் எனவும் ஒருவர் இந்திய பிரஜை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவின் விமான நிலைய பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அடுத்ததாக we round up.
பாதுகே லியன்னாவல வீதியில் துத்திரிப்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டிக்கு பின்னால் பஸ் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் பின்னிருக்கையில் பயணித்த பெண்ணொருவரும் படுகாயமடைந்த நிலையில் பாதுக்கை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் பின்னிருக்கையில் பயணித்த பெண் மேலதிக சிகிச்சைக்காக ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். பாதுக்கை பிரதேசத்தை சேர்ந்த 61 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பேருந்தின் சாரதியும் காயமடைந்து பாதுக்கை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சாய்ந்தமருதில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நேற்று மாலை இடம்பெற்ற கூட்டம் நிறைவு பெற்ற பின் இரு குழுக்களுக்கிடையில் மோதல் நிலை உருவானமையினால் அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் முண்டியடித்துக் கொண்டு கைலாக கொடுக்கும் போது ஏற்பட்ட வாய் தர்க்கமே இந்த குழு மோதலுக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. தமது ஊழியர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நேற்றைய தினம் வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் கடமையிலிருந்த அரச பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஊழியர்கள் மீது வவுனியாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தின் ஊழியர்கள் தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தால் அரச பேருந்து தரப்பினை சேர்ந்த ஒருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யுமாறு தெரிவித்து போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் இன்று காலை முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை தமது கோரிக்கைக்கு உரிய நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் வடமாகாண ரீதியாக பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். எதிர்காலத்திற்கான விதைகள் என்ற சமூக பொறுப்புணர்வு முயற்சியின் 9வது பதிப்பை அண்மையில் இலங்கையில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்தது உவாவி நிறுவனம். இதற்கான அறிமுக நிகழ்வு அண்மையில் கொழும்பில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த, உவாவி இலங்கை கிளையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி, இலங்கைக்கான சீன தூதுவர் கி சென்ஹாங் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதிகாரிகள், பல்கலைக்கழக பீடாதிபதிகள், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அதன்படி எதிர்காலத்திற்கான விதைகள் 9வது பதிப்பிற்கு வயம்ப பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சமோத் பெர்னாண்டோ, பேராதனை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பிரவீன் சுமணசேகர, ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இசுரு சமரநாயக்க, களனி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அவிஸ்க சானுகா, மொரட்டுவை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சதீசா சத்மின மற்றும் திசர குணவர்தன ஆகியோர் இந்த ஆண்டுக்கான விருதினை பெற்றுக் கொண்டனர். இத்திட்டத்தின் ஊடாக விருது பெற்றவர்களுக்கு சீனாவின் அதிநவீன தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பங்கள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தலைமை, உலகளாவிய தொழில்நுட்ப தலைப்புகள் பற்றி விவாதங்கள் மற்றும் டீச் ஃபார் குட் குழு திட்டங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய தீவிர 8 நாட்கள் வதிவிட பயிற்சிகள் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலும் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை சோதனை செய்து உலக நாடுகளுக்கு அவ்வப்போது அதிர்ச்சி கொடுத்து வரும் நாடு வடகொரியா. கொரிய தீபகற்பத்தில் வடகொரியா தென்கொரியா இடையே பல ஆண்டுகளாக மோதல் நீடித்து வருகிறது. தன் எதிரி நாடுகளாக கருதும் தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்காவை சீண்டும் வகையில் வடகொரியா தொடர்ந்து ஏவுகணை சோதனை நடத்தி வருகிறது. மேலும் தங்கள் நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் வந்தால் தாக்குதல் நடத்துவோம் என வடகொரியா எச்சரித்து வருகிறது. இதனிடையே அமெரிக்கா மற்றும் எதிரி நாடுகளை சமாளிக்க அணு ஆயுத படை தயார் நிலையில் இருப்பது உறுதி செய்யும் என வடகொரிய தலைவர் கிம் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வடகொரியா இன்று மீண்டும் ஏவுகணை சோதனை நடத்தியுள்ளது என்று தென்கொரியா தெரிவித்துள்ளது. அதன்படி வடகொரியா இன்று காலை பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி சோதனை நடத்தியதாகவும் ஏவுகணை வடகிழக்கு கடல் பகுதியில் விழுந்ததாகவும் தென்கொரியா தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை சோதனையால் கொரிய தீபகற்பத்தில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் குரங்கு காய்ச்சல் தொற்றுக்கு ஆளான 5வது நபர் கண்டறியப்பட்டுள்ளார். கடந்த 1ஆம் திகதி 4வது நபருக்கு பாதிப்பு கண்டறியப்பட்டது.
சவுதி அரேபியாவில் இருந்து பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த 33 வயதுடைய நபர் ஒருவருக்கே குரங்கு காய்ச்சல் தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்னர் தொற்று பாதித்த 5 பேர் தொற்று இல்லை என உறுதியான பின்னர் கடந்த 8ஆம் தேதி வைத்தியசாலைகளில் இருந்து வீடு திரும்பினர். உலக சுகாதார அமைப்பு குரங்கு காய்ச்சல் தொற்றினை சர்வதேச சுகாதார அவசரகால நிலையாக கடந்த ஆகஸ்ட் மாதம் அறிவித்தது. இந்த பாதிப்பு ஆப்பிரிக்காவில் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் நடப்பு ஆண்டில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என ஆப்பிரிக்காவில் 13 நாடுகளில் குரங்கு காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எந்தவொரு தரப்பினருடனும் புதிய நிபந்தனைகளின்றி போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதற்கு தயார் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதன்படி அமெரிக்காவின் முன்னைய முன்மொழிவுகளின் அடிப்படையில் காசாவில் இஸ்ரேலுடன் உடனடி போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருப்பதாக ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது. இதனிடையே பாலஸ்தீனத்தின் சிரேஷ்ட அதிகாரி கலீல் அல் ஐயா தலைமையிலான பேச்சுவார்த்தை குழு கட்டார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி மற்றும் எகிப்தின் உளவுத்துறை தலைவர் அப்பாஸ் கமல் உள்ளிட்ட மத்தியஸ்தர்களுடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. நேற்றைய தினம் இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் காசாவின் அண்மைய முன்னேற்றங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 11 மாத காலமாக நீடிக்கும் போர் நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் பல சந்தர்ப்பங்களில் தோல்வி அடைந்துள்ளன. இந்நிலையில் இன்னும் சில நாட்களில் விரிவான போர் நிறுத்த முன்மொழிவுகள் முன்வைக்கப்படும் என அமெரிக்க மத்திய புலனாய்வு நிறுவனத்தின் பணிப்பாளர் வில்லியம் பர்னஸ் மற்றும் அமெரிக்க தலைமை பேச்சுவார்த்தையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 41,084 அதிகரித்துள்ளதாக பாலஸ்தீனத்தின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் 95,029 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இன்று 925வது நாட்களாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. இதனிடையே போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வருகின்றன. இப்போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயற்பட முடியும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். இதே கருத்தை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் கூறியுள்ளார். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக போராடி வரும் உக்ரைன் அரசுக்கு அவ்வப்போது நிதியுதவி வழங்கி வருகிறது. இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் உக்ரைன் சென்றுள்ளார். அவர் கியூ நகரில் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
Coming. Thank you so much that you decided to З США повернутися в Україну.
Ми дуже вас відом,
இதன்போது மனிதாபிமான அடிப்படையில் உக்ரைனின் மின்சாரம், கல்வி, சுகாதாரம் ஆகிய அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களுக்கு அமெரிக்கா $700 மில்லியன் நிதியுதவி வழங்க உள்ளது என அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.